ஓம் சாய்ராம். நம்ம காலையில் எழுந்து காகட ஆரத்தி பார்க்கறதுக்காக துவாரமாகி போகிறதுக்காக நம்ம கிளம்புறோம். நாம் தங்கியிருக்கிற ஹோட்டல் இது தான், சாய் பேலஸ் பட்ஜெட்டு. அது எங்கே இருக்குன்னா ஃபுட் கோர்ட்டுக்கு பின்னாடி. இதுதான் ஃபுட் கோர்ட்டு, ஃபேமஸான ஹோட்டலு ஃபுட் கோர்ட்டு. அங்கேருந்து நாம் நடந்து போகிறோம். இன்றைக்கி ரொம்ப குளிர் சாய்ராம். இங்கே வெயிலும் அதிகமாக இருக்குது, குளிரும் அதிகமாக இருக்குது. உண்மையிலே பயங்கர குளிர். ஏன் இவ்வளோ குளிராக இருக்குன்னு தெரியல. பார்த்தா யாருமே எழுந்துக்கல. நான் எழுந்துக்கும் போது மணி மூன்றரை மணி, மூணே மூணே முக்கால். அங்கேயும் நம்ம மண்டபம், சீரடியில் இருக்கிற மண்டபம் பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கேயும் ஆட்கள் கம்மியாக தான் இருக்கிறாங்க. நான் நேராக போகும்போது முதல்ல போய் நம்ம ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணேன். இன்றைக்கி சனிக்கிழமை இல்லை, அதனால் நேராக ஆஞ்சநேயர்கிட்ட போனேன். ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணோம். இன்றைக்கி சனிக்கிழமை. அவர் அப்போ தான் எல்லாம் அலங்காரம்லாம் பண்ணி வச்சுருந்தார். அலங்காரம் பண்ணி அப்போ தான் வர ஆரம்பிக்கிறாங்க மக்கள். முதல்ல ஆஞ்சநேயரை கும்பிட்டுட்டோம். ஷிரடியில் இருக்கிற இது ஆஞ்சநேயர் கோயில். இதை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா துவாரகமாய்க்கு தான் போனோம். உண்மையில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது துவாரகமாயில். இன்றைக்கி காலையில் ஆரத்தி அவரை தூக்கத்துலேருந்து எழுப்பி அப்பாவை குளிப்பாட்டிட்டு எல்லாம் ரெடி பண்ணாங்க. பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. நான் அதே மாதிரி கேட் நம்பர் ஃபோர் அங்கே இப்போ நல்லா டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோ அழகாக I love you ஷீரடின்னு அவ்வளோ அழகாக இருக்குது. உண்மையில் அதை பார்க்கும்போது சந்தோஷம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் தரும். பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் தான் மக்கள் வருவாங்க. எவ்வளோ காலியாக இருக்குது பாருங்கள். இதுக்கப்புறம் தான் மக்கள் வருவாங்க. மணி நாலு ஆயிடுச்சு. ஏன்னா அவர் இதுக்கப்புறம் எழுப்பி அப்பாவுக்கு அந்த தாலாட்டு பாடெல்லாம் முடித்து அப்பாவை குளிப்பாட்டுறதுக்குன்னா அவ்வளோ சந்தோஷமான நிகழ்ச்சி. கோபுர தரிசனத்தை கீழே அப்பாவை தரிசனம் பண்ணிவிட்டு நான் அப்படியே கொஞ்சம் வாக் பண்ண பண்ண தான் I love ஷீரடின்னு போட்டு அழகாக டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பெரிய தண்ணி பானையில் ஊற்றுற மாதிரி இருக்கிற இடத்துல தான் அதை வச்சுருக்கிறாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த லைட் செட்டிங் நைட்டில் அதுவும் பார்க்கறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனையை இன்றைக்கி நான் துவாரகமாயில் பண்ணல, சாவடியில் பண்ணேன். கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம துவாரகமாயில் பண்ண போகிற பிரார்த்தனை கடன் பிரச்சனை தீரணும். எனவே உங்கள் கடன் பிரச்சனை தீரணுன்றவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய மெசேஜ் அனுப்பி வைங்க சாய்ராம். கண்டிப்பாக உங்கள் கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லி நான் அப்பா கிட்டே வேண்டிட்டு வரேன் சாய்ராம். அப்பா உங்கள் கூட இருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை அப்பா நமக்கு செஞ்சு கொடுப்பார் சாய்ராம். ஓம் சாய்ராம்.